Hello friends, welcome to Madurai Mullai nursery garden. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் இருக்க ஆப்பிள் பறிக்க தாங்க வந்திருக்கோம். இப்போ வாங்க ஆப்பிள் பறிக்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டிலேருந்து நான் ரெகுலராக வாக்கிங் போகிற இடம் தாங்க இது. நான் ரெகுலராக இது பூ வச்சு பிஞ்சு வச்சு பழம் வைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணேன். இப்போ நல்லா பழுத்துருச்சு. அதனால் பறித்து சாப்பிட்லான்னு வந்தேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு ரெட் கலர் ஆப்பிள். ஆப்பிளே நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் இது ஒரு வெரைட்டிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து கார்ப்பரேஷனில் இருக்கிற மரம் தாங்க. இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இது ஒரு ரெட் கலர் ஆப்பிள். ஒரு மாதம் ஆனாலும் இது காஞ்சே போகாதுங்க. இப்படியே தான் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இது கார்ப்பரேஷன் மரம். இதை பறிச்சிங்கன்னா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ரெகுலராக பறித்து சாப்பிட்லாம். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம வீட்டுக்கும் கொண்டு போகலாங்க. ஏன்னா இந்த மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் மரம், அதனால் நிறையா காய்ச்சிருக்கு. இந்த பிளாக்பெரி இருக்கிறதுனால அந்த பிளாக்பெரி முள்ளும் குத்துதுங்க. அதை எடுத்து விட்டுட்டு வந்துடுறேன். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு வாடவே வாடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜிலோட வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காட்டலாம் பரவாயில்ல, ஏன்னா அந்த ஊர் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜாக தான் இருக்கும், ஏசி போட்ட மாதிரி. அதனால் ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்ல. நீங்கள் ஒரு மாதம் ஆனாலும் இந்த ஆப்பிள் இந்த மாதிரியே தாங்க இருக்கும். இது ஒரு ஆர்கானிக் தான். அது ரோட்டில் தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. எந்த மருந்துமே ஊற்ற மாட்டாங்க. எந்த ஒரு ஃபெர்டிலைசருமே இதுக்கு கொடுக்குறதில்ல. நான் ரோட்டில் தான் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணணுன்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணணுன்ட்டு. அதே மாதிரி என்னோடய சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களோட நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். Thank you for வாட்சிங்.